வணக்கம். இப்போ ஒரு தேர்தல் ஆணையத்தில் இப்போ ஒரு மனு ஒபிஎஸ் போட்டிருக்கிறாரு. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெட்டை இலை சின்னத்தை எனக்கு கொடுங்க, அப்படி இபிஎஸ்க்கு தான் எடப்பாடி பழனிசாமி தான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இபிஎஸ்க்கும் ஒதுக்கக்கூடாது, நான் தான் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர், அப்படி ரெண்டு பேர்த்துக்கும் ஒதுக்காமல் சின்னத்தை முடக்குனீங்க அப்படின்னா எனக்கு வாலி சின்னத்தை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறார். ஏன்னா ஒபிஎஸ் வந்து அவ்வளோ தூரம் நொந்து போயிட்டார். பண்ணுற அக்கப்போரெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி தரப்பு பயங்கரமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவரை வந்து கட்சியை விட்டு நிப்பாட்டினேன்னு சொன்னாங்க, பொதுக்குழு கூட்டினாங்க. அப்புறமா வந்து கட்சி கொடி சின்னம் எதையுமே பயன்படுத்தக்கூடாதுன்னு ஊதி உயர்நீதிமன்றத்தில் மனு போட்டாங்க, இடைக்கால தடை வச்சாங்க. அப்புறம் நிரந்தர தடையாக மாற்றினாங்க. மேல்முறையீடு போனார். மேல்முறையீட்லேயும் அவரை வந்து பெருசாக கண்டுக்கவே இல்லை. தனி நீதிபதியோட தீர்ப்புக்கு இடைக்கால தடை விதிக்க முடியாது, நீங்கள் கட்சி சின்னம் கொடி எதையுமே பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அவருக்கு ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும்தான் இருந்தது, அது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்தில் என்ன பண்ணலாம்? தேர்தல் ஆணையத்தில் அவர் சொல்லிட்டார். சொன்ன பிறகு வந்து இன்னும் நடவடிக்கை எடுக்கலை, இன்னும் சின்னம் தொடர்பான இது இருக்குது. எடப்பாடி பழனிசாமி வேட்பாளரை நிறுத்திக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு தொகுதியில் வந்து அதிமுக சார்பாக வேட்பாளரை நிறுத்திட்டாங்க. எல்லாருக்கும் ரெட்டை இலை சின்னம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாங்க. இவர் வந்து பாஜக நம்புறாரு, பாஜக சொன்னால் தேர்தல் ஆணையம் கேட்கும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அவர் இருக்கிறாரு. பாஜக அந்த அளவுக்கு ஒபிஎஸ் ஆதரிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் எல்லாத்துக்குமே இருந்துகிட்டே இருக்குது. இவர் சுயேட்சா களம் இறங்குறாரு. சுயேட்சா களம் இறங்குனா நீங்கள் சுயேட்சை சின்னத்தில் நில்லுங்க, பாஜகவோட கூட்டணியில் இருந்தாலும் நீங்கள் சுயேட்சை சின்னத்தை வாங்கிட்டு நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே தான், அது தாண்டி வேறு ஒன்றும் பாஜக பெருசாக ஓபிஎஸ்க்கு நம்பிக்கையாக விசுவாசமாக இல்லை. அவங்க வந்து எப்பயுமே வந்து அவங்களுக்கு கூட்டணி பலம், அது இல்லாமல் கட்சியில் வந்து பலமாக இருக்கிறவங்க, இவங்கள வச்சு தான் அவங்க கேமே விளையாடுவாங்க. பலகீனமான ஆளை வந்து புறந்தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒபிஎஸ் வந்து இந்த தேர்தலில் தன்னுடைய பலம் என்ன அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக தான் ராமநாதபுரத்தில் நிற்கிறாரு. நின்றா அவருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒபிஎஸ் பேர் உள்ளவராக கொண்டு வந்து இப்போ வேட்பாளராக சுயேட்சை வேட்பாளராக போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவருக்குன்னு ஒரு தனி சின்னம் கிடையாது. வாலி சின்னத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. கொடுப்பாங்களான்னு தெரியாது. பலாப்பழம் கொடுக்குறாங்களா, திராட்சை கொடுக்குறாங்களா, என்ன கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இப்போ ரெட்டை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி கொடுத்துட்டு இவருக்கு வந்து ஒரு சுயேட்சை சின்னமாக கொடுத்தாலும் இவர் வந்து வெற்றி ராமநாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்ஃபார்ம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியுது, உறுதியாக சொல்கிறாங்க. ஆனால் ரெட்டை சின்னம் கிடைச்சாலும் ரெட்டை சின்னத்தை தோக்கடிப்பார் இவர் அப்படின்னு சொல்கிறாங்க. வாலி சின்னத்தில் நின்றாலும் ரெட்டை சின்னத்தை தோக்கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒருவேளை அப்படி ரெட்டை சின்னம் இவர்னால தோக்கடிக்கப்பட்டால் எதிர்காலத்தில் அதிமுக அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கே இவர் வந்து கேட்க முடியாது. அதே போல் எம்எல்ஏவும் வந்து அதிமுக எம்எல்ஏவாக இருந்து இவர் சுயேட்சை சின்னத்தில் நின்று எம்பியாக ஜெயிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி இன்னும் நீதிமன்றம் நீதிமன்றமாக போய் பல பிரச்சனைகளை கொடுத்து ஓபிஎஸ்ஸே வேணாம்ப்பா, எனக்கு அந்த கட்சியே வேணாம், இப்போ அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு ஒன்று வச்சிருக்கோம்ல, அதை கட்சின்னு மாற்றிட்டு அப்படியே நடத்திட்டு போக வேண்டியதான் அப்படிங்கிற எண்ணத்துக்கே வந்துடுவார். அந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவரும் ரொம்ப சகிச்சு போயிட்டே இருக்கிறார். உண்மையிலேயே பாஜக வந்து அவர் ரொம்ப நம்புறாரு. ஆனால் பாஜக இவரை நம்ப தயாராக இல்லை. அப்படி நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா தேர்தல் ஆணையத்தில் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக ஏதாவது ஒன்று செஞ்சு எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னம் கிடைக்காம செய்யணும். தனி ஒரு மனிதர் செல்வாக்கை நிரூபிக்கிறதுக்கு சுயேட்சையாக நிற்கிறார்ல, அவங்களும் நிற்கட்டும். எடப்பாடி தரப்பும் வந்து முப்பத்தி மூணு தொகுதியிலையும் அவங்களுக்கு ஒரே சின்னம் தான் கொடுப்பாங்க. முப்பத்தி மூணு தொகுதியில் நிற்கிறாங்க அப்படின்னா ஒரே சுயேட்சை சின்னம் கொடுப்பாங்க. அவங்க வந்து ஈஸியாக போகலாம். ரெட்டை இலை சின்னத்தை முடக்குங்க, நீங்களும் சுயேட்சையாக எல்லா இடத்துலையும் நில்லுங்க, உங்கள் வெற்றி வாய்ப்பை காட்டுங்க, ஓபிஎஸ் அவர் வெற்றி வாய்ப்பை காட்டட்டும், பார்க்கலாம் யாருக்கு மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கட்டும். பாஜகவுக்கும் அது ஒரு வாய்ப்பு தான். பாஜகவும் சுலபமாக வந்து வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்திட்டு போக முடியும். ரெட்டை இலை சின்னத்தை முடக்குனா தாமரை சின்னத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் ரீச் பண்ண முடியும் சுலபமாக அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமும் இருக்குது. பார்க்கலாம். ஓபிஎஸ்க்கு ஆதரவாகவோ இல்லை பாஜக தன்னுடைய செல்வாக்கை நிலைநிறுத்துறதுக்காகவோ இந்த வேலையை ரெட்டை இலை சின்னத்தை முடக்குனாலும் முடக்குவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஓபிஎஸும் இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தில் ஒரு மனு கொடுத்துருக்கிறாரு. ரெட்டை இலை சின்னத்தை எக்காரணத்தை கொண்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கக்கூடாது, அப்படி கொடுக்குற மாதிரி இருந்தால் எனக்கு கொடுங்க, இல்லை முடக்குங்க. அவர் அவ்வளோதான் அவருடைய பாயிண்ட்டு. அப்படி ரெட்டை இலை சின்னத்தை முடக்குனீங்கன்னா எனக்கு வாலி சின்னத்தை கொடுங்க, அவ்வளோதான் கேள்வி கேட்டிருக்கிறாரு. பார்க்கலாம் எடப்பாடி பழனிசாமி கே ஓபிஎஸ் கேட்குறத இந்த விஷயத்தை வந்து தேர்தல் ஆணையம் என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத நாளைக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.